ஓகே, டெவில்ஸ் அண்ட் ஏஞ்சல் செட்டப்லாம் வெளியே போட்ட உடனே முத்து எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முத்துக்குமரன், தீபக் எல்லாரும் பேசும்போது முத்துக்குமரன் சொல்கிறாரு, பவியை உடைக்கிறதுலாம் ரொம்ப ஈஸி. பேசிக்கலி அவங்க ஏஞ்சலை வந்து ஏஞ்சல் இதுலேருந்து வெளியில் கொண்டு வர வைக்கணும் போல இருக்கு, அப்படி தான் இருக்கும் போல இருக்குது டாஸ்க்கு. ஸோ முத்துக்குமரன் சொல்கிறாரு, பவியெல்லாம் ஈஸியாக உடஞ்சிருவா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அடுத்து எல்லோரும் சொல்கிறாங்க, அன்ஷியும் ஈஸியாக உடஞ்சிருவா, அன்ஷி இல்லைன்னா அன்ஷியை வந்து சாத்தானாக போட்டிருக்கணும், டெவிலாக போட்டிருக்கணும், அப்போ நல்லா ஃபைட் பண்ணி ஏஞ்சலை இது பண்ணி ஏஞ்சலை வெளியே ஏஞ்சல்ஸோட உண்மை முகத்தை வெளியே கொண்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொல்கிறாங்க. சொன்ன உடனே வந்துட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு, இல்லை இல்லை அன்ஷி அப்படிலாம் பண்ண மாட்டா, அன்ஷி யாருக்கிட்டையும் வம்புக்கு போக மாட்டா, ஒருவேளை மஞ்சரி ஏஞ்சலாக இருந்தால் மட்டும் அன்ஷி டெவிலாக இருந்தால் மஞ்சரியை வந்து ஏஞ்சல்லேருந்து வெளியே கொண்டு வரப்பா, மற்றபடி அவள் எதுலேயுமே போக மாட்டா. அவள் இப்போவுமே ஆரம்பத்தில் மஞ்சரிக்கிட்டேயுமே வம்புக்கு போகிறதுக்கு யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தா. அன்னைக்கு கூட எனக்கு தீபகண்ணனை காப்பாற்றணும் தீபகண்ணனை காப்பாற்றணும்னு தான் சொன்னான். ஆனால் அவளுக்கும் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே முடியாமல் தான் அவளும் மஞ்சரிக்கிட்ட அப்படி சண்டைக்கு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதா பற்றி ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு. பட் எனக்கு என்னவோ அப்படி ரொம்ப நாள் வரைக்கும் மஞ்சரிக்கிட்ட எதுவுமே அன்ஷிதா சொல்லாமல் இருந்த மாதிரி தெரியலை. அன்ஷிதா வந்து மஞ்சரிக்கிட்ட ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லிட்டு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நான் ஒருவேளை ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத. Thanks for வாட்சிங்.